இந்துக்களின் ஓட்டே வேண்டாம் என்று கூறியவர்கள் முருகனை கூப்பிடுவது ஏன்? தோல்வி பயமா? மதத்தால் மனிதர்களை பிரித்து ஓட்டுக்களை பெற கட்சிகள் முயற்சி செய்வது நாட்டுக்கு ஆபத்து என்றாலும், ஒரு மதத்தை பற்றி தவறாக பேசுவது என்பதை யாராக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்கின்றனர் இந்துக்கள். திமுகவிற்கு இந்துக்கள் மட்டுமல்ல, சிறுபான்மையினரின் ஓட்டுக்களும் அதிகம் கிடைக்கிறது. அவர்கள் ஓட்டுக்களை பெற வேண்டும் என்பதால் இந்துக்களை பற்றி அவர்கள் கவலைப்படுவதே இல்லை. மாறாக மதம், சனாதனம் குறித்து எப்போதுமே தவறாக பேசுவது திமுகவின் வாடிக்கையான ஒன்று. முன்னாள் முதல்வர் கருணாநிதி மறைவிற்கு பிறகு திமுக தலைவரான ஸ்டாலின் இந்து மதத்தை மட்டம் தட்டி பேசுறது அடிக்கடி பார்த்திருப்போம். அவர் மட்டும் இல்லைங்க, முதற்கட்ட பேச்சாளர்கள், பெரிய தலைவர்கள் எல்லாருமே இந்து மதத்தை அப்பப்ப கொஞ்சம் கேவலமா பேசுறது எல்லாருக்குமே தெரியும். முதல்வர் ஸ்டாலின் இஸ்லாமியர்களோட திருமண நிகழ்ச்சிகளுக்கு எங்கேயும் போனார்னாக்கா இந்து மத சடங்குகளை கேலி செய்து பேசுறது, இந்து விரோத கடைபிடிக்கிறத எல்லாருமே பார்த்திருப்போம். 2023 முதல்வர் ஸ்டாலின் இந்துக்களின் வாக்கு பெற்று திமுக வெற்றி பெற வேண்டிய அவசியமில்லை, அந்த அளவுக்கு திமுக தரம் தாழ்ந்திடவில்லை, இந்துக்கள் வாக்களித்து தான் வெற்றி பெறுவோம் என்றால் அப்படி ஒரு வாக்கு எங்களுக்கு தேவையே இல்லை அப்படின்னு பெறும் அளவிற்கு திராவிட முன்னேற்ற கழகம் தரம் தாழ்ந்து விடவில்லை என்றும் ஒரு கார்டு அப்போது சமூக வலைத்தளங்களில் வைரலாகியது. இது குறித்து அவர் எந்த ஒரு விளக்கமும் சொல்லவும் இல்லை, அதை மறுக்கவும் இல்லை. மற்ற மத சடங்கு சின்னங்களை அணிந்து கொள்கிற முதல்வர் ஸ்டாலின் இந்து கோயில்களில் போகும்போது அர்ச்சகர்கள் பூசிவிடும் திருநீரை கொஞ்ச நேரம் கூட வச்சிருக்காம அழிச்சிடுவாரு. அது வச்சிருக்கிறதும் அழிக்கிறதும் அவரவர் உரிமை, அதை மறுப்பதற்கு யாருக்கும் உரிமை இல்லை. இந்து மதத்தையும் இந்துக்களையும் இழிவாக பேசுவதை மட்டும் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் என்கின்றனர் இந்துக்கள். திமுகவின் முதல் கட்ட பேச்சாளரான MP ராஜா இந்து மதம் குறித்து தவறான கருத்துக்களை தெரிவித்தார். ஒரு கூட்டத்தில் பேசும்போது என்ன பேசினார்னாக்கா, இந்துவாக இருக்கும் வரை நீ விபச்சாரியின் மகனாகவே இருப்பாய் அப்படின்னு சொல்றாரு.
இந்துத்துவா நாம் இனிமேலும் சொல்ல தயங்கக்கூடாது. விடுதலையாகட்டும், முரசொலியாகட்டும், தீக்கதிராகட்டும், எல்லாவற்றிலும் யார் இந்து, நான் இந்துவாக இருக்க விரும்பவில்லை, என்னை ஏன் இந்துவாக வைத்திருக்கிறாய் என்று கேட்கின்ற உரிமை நமக்கு வர வேண்டும். இப்படி ஒரு மதத்தை நான் பார்த்ததில்லை. இந்துவாக இருக்கிற வரை நீ சூத்திரன், சூத்திரனாக இருக்கிற வரை நீ விபச்சாரியின் மகன், இந்துவாக இருக்கிற வரை நீ பஞ்சமன், இந்துவாக இருக்கிற வரை நீ தீண்டத்தாகாதவன். எத்தனை பேர் விபச்சாரி மகனாக இருக்க விரும்புகிறீர்கள்?
இந்துவாக இருக்கிற வரை நீ சூத்திரன், சூத்திரனாக இருக்கிற வரை நீ விபச்சாரியின் மகன், இந்துவாக இருக்கிற வரை நீ பஞ்சமன், இந்துவாக இருக்கிற வரை நீ தீண்டத்தாகாதவன். எத்தனை பேர் விபச்சாரி மகனாக இருக்க விரும்புகிறீர்கள்? எத்தனை பேர் பூமாதேவி சேர்ந்து கலவி செய்து உடல் உறவு கொண்டு ஒரு அசுரனை பெற்றுக்க முடியுமா? உண்மையான தமிழனாக இருந்தால் இந்து மதத்தை விட்டு உடனடியாக வெளியேறுங்கள்.
இவரோட இந்த பேச்சு இந்து மதத்தை மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு இந்து மதத்துல பிறந்த எல்லோருடைய பிறப்பையுமே கேவலப்படுத்திருச்சு, சந்தேகப்படுத்திருக்கு. நீ பேசினது தவறு அப்படின்னு சொல்லி இதுவரைக்கும் ராஜாவை முதல்வர் ஸ்டாலின் கண்டிக்கவே இல்லை. சரி, இவரு தான் இப்படி பேசினார்னாக்கா அமைச்சர் உதயநிதி எப்படி தெரியுமா பேசியிருக்கிறாரு? நான் கிறிஸ்தவனாக இருப்பதில் பெருமை அடைகிறேன், கிறிஸ்தவன் என்பது என சொல்லிக் கொள்றதுல ரொம்ப எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது அப்படின்றார். அது மட்டும் இல்லைங்க, கொரோனா, டெங்கு, மலேரியாவை ஒழிச்சது போல சனாதனத்தையும் ஒழிக்க வேண்டும் அப்படிங்கிறாரு.
இந்த மாநாட்டுடைய தலைப்பே மிகவும் சிறப்பாக அமைந்திருக்கின்றது. சனாதன எதிர்ப்பு மாநாடு என்று போடாமல் சனாதன ஒழிப்பு மாநாடு என்று நீங்கள் இதை போட்டிருக்கிறீர்கள், இதை அழைத்திருக்கிறீர்கள், இந்த நிகழ்ச்சிக்கு பெயரிட்டீர்கள். அதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். சிலவற்றை நாம் ஒழிக்கத்தான் வேண்டும், எதிர்க்க முடியாது. கொசு, டெங்கு காய்ச்சல், மலேரியா, கொரோனா இதையெல்லாம் நம்ம எதிர்க்கக்கூடாது, ஒழித்து கட்ட வேண்டும். அப்படிதான் இந்த சனாதனம். சனாதனம் என்பதை எதிர்ப்பதை விட ஒழிப்பதே நாம் செய்ய வேண்டிய முதல் காரியமாகும்.
அயோத்தியில ராமர் கோயிலை பிரதமர் மோடி திறந்து வைக்கிறதால தமிழகத்துல ஓட்டு வாங்கிடலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. நீங்க எங்க எத்தனை கோயிலை திறந்தாலும் தமிழகத்துல உங்களால ஓட்டை வாங்கவே முடியாது அப்படின்றாரு முதல்வர் ஸ்டாலின்.
திருக்குறளை சொன்னா போதும், பொங்கலை கொண்டாடினா போதும், அயோத்தியில கோயில் கட்டினா போதும், தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போடுவாங்கன்னு ஏமாத்த நினைக்கிறாங்க. அவங்க நம்மளை இன்னும் புரிஞ்சுக்கல. இது பெரியார் மண், பேரறிஞர் அண்ணாவின் மண், தலைவர் கலைஞரின் மண். மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் 2 முறை பிரதமராக இருக்கிறார். 2 முறையும் தமிழ்நாட்டு மக்கள் அவரை பிரதமராக வாக்களிக்கல. இந்த முறை நிச்சயம் வாக்களிக்க போறது இல்ல. இந்த முறை தமிழ்நாட்டை போலவே இந்தியாவும் செயல்பட போகுது.
ராமர் கோயில் திறப்பு விழா அன்னைக்கு தமிழகத்துல உள்ள அறநிலையத்துறைக்கு சொந்தமான கோயில்களை ராமர் கோயில் திறப்பு விழா பற்றிய நிகழ்ச்சிகளை ஒளிபரப்பவோ அன்னதானம் செய்யவோ கூடாதுன்னு சொல்லி தமிழக அரசு அறநிலையத்துறை உத்தரவிட்டிருக்கிறதா வேகமா சமூக வலைத்தளங்கள்ல செய்தி பரவணுச்சு. அப்போது தமிழகம் வந்த மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தமிழகத்துல இந்துக்களின் ஓட்டும் இருக்குங்கிறத திமுக மறந்துவிடக்கூடாது அப்படின்னு சொல்லி கடுமையாக தாக்கி பேசினார்.
இப்படி எப்பவுமே இந்துக்களுக்கும் இந்து மதத்திற்கும் எதிராகவே செயல்பட்டு வர்ற திமுக அரசு ராமர் கோயிலை பாஜக கையில் எடுத்து வர்றதால இந்துக்களின் ஓட்டு நிச்சயமா அவங்களுக்கு தான் போகும், நமக்கு இந்துக்கள் ஓட்டு கிடைக்காது அப்படிங்கிற பயத்துல இருக்காங்க. இதனால வர்ற பார்லிமெண்ட் தேர்தலையும் அடுத்து வர்ற சட்டமன்ற தேர்தலையும் திமுக அரசு எப்படியும் நாம இந்துக்களுக்கு எதிரானவர்கள் அல்ல அப்படிங்கிறத காமிச்சிட்டு இந்துக்கள் ஓட்டை எப்படியும் வாங்கணும் அப்படின்ற முயற்சியில ஈடுபட்டிருக்காங்க. அதனால இவங்க இந்த தேர்தலில் என்ன செய்யறாங்கனாக்கா தமிழ் கடவுள் முருகன் அப்படிங்கிறத கையில் எடுத்திருக்காங்க. எப்படி 2020 பாஜக வேல் யாத்திரை மேற்கொண்டுச்சோ அதே போல திமுகவும் முருகனோட புகழை பாடுற மாதிரி கண்காட்சி நடத்தவும் மாநாடு நடத்தவும் இருக்காங்க. இதை பார்த்த பாஜக என்ன சொல்றாங்கன்னா, திமுகவுக்கு தோல்வி பயம் வந்துருச்சு, அதனாலதான் இந்துக்கள் ஓட்டு தேவையில்லை அப்படின்னு கூறின ஸ்டாலின் இப்ப முருகனை கையில் எடுத்திருக்கிறாரு. மாசம் எல்லா கோயில்லையும் திருவிழா நடக்கும். இந்த திருவிழாவில் திமுக காரவங்க எல்லாரும் வேல் குத்தி முருகனுக்கு அரோகரா சொல்லுங்கன்னு சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி கலாய்ச்சிட்டு வராங்க. இந்த வீடியோவை பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.